நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்க வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்பர் 1, சராசரியாக ஒரு ஆண் ஒரு நாளைக்கு 3.7 லிட்டர் தண்ணி குடிக்கணுமாங்க. அதே போல தான் பெண்களும் ஒரு நாளைக்கு 2.7 லிட்டர் தண்ணி குடிக்கணுமாங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நம்பர் 2, நம்ம சாப்பிட்ற மெக்டொனால்ட்ஸ் 119 கண்ட்ரியில் இருக்காங்க. அவங்களுக்கு 34,480 ரெஸ்டாரண்ட்ஸ் வேர்ல்டு வைடில் இருக்காங்க. இது ஒரு கேபிட்டலிசத்துக்கு நல்ல எடுத்துக்காட்டுங்க. சாக்லேட்டை எந்த நாட்டில் அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரேண்டம் ஃபேக்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சாக்லேட் பிடிக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்ப்போம் எவ்வளோ பேருக்கு சாக்லேட் பிடிக்குதுன்னு. நம்பர் 3, சாக்லேட்டை சுவிட்சர்லாண்டில் தாங்க அதிகமாக சாப்பிட்றாங்க. சுமார் ஒரு நபர் ஒரு வருஷத்தில் 8.8 கிலோ சாக்லேட்டை சாப்பிட்ருவாங்களாங்க. இதை கேட்டோன்னே நானே ஷாக் ஆகிட்டேங்க. நம்பர் 4, நம்ம பூமியில் எப்படி எர்த் குவாக் வருதோ அது மாதிரி மூணுலேயும் 3 குவாக் வருமாங்க. அதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா செசிமோமீட்டருங்கிற இந்த டிவைஸை வச்சு தாங்க. நம்பர் 5, நம்மளால கண்ணை திறந்து வச்சுக்கிட்டே தும்ப முடியாதாங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆகலைங்க. சரிங்க, நாளைக்கு பார்க்கலாம்.